திமுகவிடம்தான் தமிழையே கற்றுக்கொண்டேன். திமுகவை பகிரங்கமாக பாராட்டிய விந்தியா. தமிழ் திரையுலகில் பிரபலமாக பேசப்பட்ட நடிகை விந்தியா தற்போது அதிமுகவில் முழு நேர பேச்சாளராக உள்ளார். ஆனால் திடீரென சினிமாவில் இருந்து காணாமல் போனார். பின்னர் திரும்பி பார்த்தால் திரையுலகில் ரீஎன்ட்ரி கொடுக்காமல் அரசியலில், அதுவும் அதிமுகவின் முழு நேர பேச்சாளராக மாறியிருந்தார். இதற்கு ஒரே காரணம் ஜெயலலிதா என்று விளக்கம் அளித்தார். இந்த நிலையில் சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு பேட்டியளித்த விந்தியா பல உண்மை தகவல்களை போட்டுடைத்தார். தேர்தல் நேரத்தில் பரப்புரைக்கு செல்லும் போது சும்மா மேக்கப் போட்டுக்கொண்டு கையை காட்டி ஓட்டு போடுங்கள் என்று கூறினால் மக்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள் என அந்த தேர்தலில்தான் எனக்கு உண்மை புரிந்தது என தெரிவித்திருந்தார். எதற்கு எந்த சம்பந்தமும் இல்லாமல் பேசுகிறார் என்றால் அவ்வளவு விஷயங்களை அவரை அறியாமல் சொல்லும்போதுதான் உண்மை புரிந்தது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருந்த நேரம். அப்போது ஜெயலலிதா அவர்கள் உங்களை நேரில் சந்திக்க கூறியிருக்கிறார்கள், வரவும் என தொலைபேசி அழைப்பு. நானும் சந்தோஷ ஆரவாரத்தில் அவரை பார்க்கச் சென்றேன். அப்போது என்னை பார்த்து இந்த தேர்தல் களத்தில் பரப்புரை செய்ய அழைத்தார். ஒரு கணம் ஒன்றும் புரியவில்லை. இருந்த போதிலும் என்னை நானே சமாளித்துக் கொண்டு, அம்மா எனக்கு தமிழ் ஒழுங்காக பேச வராது, நான் என்ன செய்வது என கேட்டதற்கு உடனே தேர்தலில் எப்படி பேச வேண்டும் என சில சூட்சம ரகசியங்களை சொல்லிக் கொடுத்து இதை மட்டும் பேசினால் போதும் என கூறினார். இதனையடுத்து எப்போதும் படத்தில் நடிப்பது போன்று மேக்கப் எல்லாம் போட்டுக்கொண்டு எனக்கு தெரிந்த தமிழில் பரப்புரை செய்தேன். என் போதாத காலமோ என்னவோ அந்த தேர்தலில் அம்மா தோற்று போனார்கள். இதனையடுத்து என்னுடன் வந்த இரண்டு நடிகைகளும் எப்படி வந்தார்களோ அப்படியே போய்விட்டனர். என்னால் போக முடியவில்லை. காரணம், எனக்கு ஜெயலலிதாவை மிகவும் பிடிக்கும் என்பதால். அப்போதுதான் எனக்கு ஒரு உண்மை புரிந்தது. மேக்கப் போட்டுக்கொண்டு கையை காட்டி ஓட்டு போடுங்கள் என பொதுமக்களிடம் சென்று கேட்டால் மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். யார் மக்கள் பிரச்சனைகளை பேசுகின்றனரோ, யார் உண்மைகளை உரக்க சொல்கிறார்களோ அவர்களுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கிறது. அவர்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவார்கள் என தெரிந்து கொண்டேன். இதனையடுத்து நான் அரசியலை கற்றுக்கொள்ள முயற்சி எடுத்தேன். ஜெயலலிதாவுடன் இருந்து கொண்டு அடுத்த இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் பரப்புரை களத்தில் களம் கண்டேன். அந்த நேரத்தில் எந்த மேக்கப்பும் போடவில்லை. சாமானிய மக்களோடு ஒரு சாமானியனாக களம் இறங்கி திமுகவினர் குறித்து பரப்புரை செய்தேன். அப்போது பத்துக்கும் மேற்பட்ட சீட்டுகளை அதிமுக பெற்றது. இதனை பொறுத்து கொள்ளாத திமுக தலைவர்கள் என்னை தொலைபேசியில் அழைத்து உலகத்தில் உள்ள அனைத்து தகாத வார்த்தைகளையும் சொல்லி என்னை அவமானப்படுத்தினார்கள். அதோடு என்னை விட்டு வைக்கவில்லை. கொலை மிரட்டல், சிறைக்கு தள்ளுவோம் என பல மிரட்டல்களை சந்தித்தேன். பின்னர் என்னுடைய பாதுகாப்பு கருதி நானும் என் தாயும் எங்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு உறவினர்கள் வீட்டிற்கு சென்றோம். அது தெரியாமல் திமுகவை சேர்ந்த ஒரு பதினைந்திற்கும் மேற்பட்டவர்கள் என் வீட்டிற்கு வந்து வீட்டை சேதப்படுத்தியதோடு அருவருக்கத்தக்க செயல்களையும் செய்தனர். அன்றுதான் முடிவெடுத்தேன், எனக்கு தமிழே பேச வராது. அப்படி இருக்கும்போது தி அப்படி இருக்கும்போதே திமுகவினர் கொந்தளிக்கிறார்கள் என்றால் நான் நன்றாக தமிழ் பேசி பிரச்சாரம் செய்தால் என்ன நடக்கும் என யோசித்தேன். அன்றிலிருந்து நான் தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழை எழுதுகிறேன், பேசுகிறேன், பிழை திருத்துகிறேன். இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன் என்றால் அது எல்லாம் திமுகவினரால் தான் நடந்தது என்றும் திமுகவிற்கு மிகப்பெரிய நன்றி என்றும் விந்தியா தெரிவித்தார். திமுக என்னை இதுபோன்று நடத்தவில்லை என்றால் நான் தமிழை நன்றாக கற்றுக்கொண்டிருக்க மாட்டேன் என பகிரங்கமாக தெரிவித்த விந்தியாவின் பேச்சு பேசுபொருளாக மாறியுள்ளது.